தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்களுக்கு நூறு நாட்கள் ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஒன்றா எப்படி இருக்கும், ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்கு நூறு நாட்கள் இருக்குது. இந்த நூறு நாட்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு வரம் மாதிரி தான் வந்து இருக்குன்னே சொல்லலாம். அதுக்காண்டி அவங்க பெரும் முயற்சி போட்டு பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அதிமுக திமுக கிட்டத்தட்ட வந்து நூறு தொகுதிகளில் வந்து நேரடியாக மோதப்போது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுகவும் சரி, நூறு தொகுதியில் நேரடியாக களங்கான போது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குனது போக நூறு தொகுதியில் அவங்க வந்து நேருக்கு நேரம் மோத போகிறாங்க. இதில் எத்தனை தொகுதியில் மெஜாரிட்டியோட யார் ஜெயிக்க போகிறாங்கிறது மக்கள் முடிவு செய்வாங்கனாலும் நூறு தொகுதி வந்து ஒரு பரபரப்பான கட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பரபரப்பு பஞ்சம் இல்லாமல் அந்த நூறு தொகுதிகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த நூறு தொகுதிகள் என்னென்னங்கிறத அடுத்தடுத்த சில நாட்களில் நம்ம படி பதிவுகளில் பார்க்கலாம். தற்போது நூறு தொகுதியில் அதிமுக திமுக நேரடியாக மோதுறது என்பதுதான் ஒரு ஹைலைட்டாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிற இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.